சனிப்பெயர்ச்சி பலனை துளாராசி நேயர்களுக்காக சொல்லுகின்ற இந்த நேரம் இது. இந்த நேரத்தில் துளாராசி நேயர்களை பொறுத்தவரையும் இவங்க சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, பெண்களாக இருக்கிறவங்க சில நாட்டை ஆளக்கூடிய பெண் ராஜ்யங்கள் சில இருந்தது. அதுபோல் சக்தி வாய்ந்த பெண்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் அழுதுகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த பக்கம் சத்தியம், இந்த பக்கம் நேர்மை, இந்த பக்கம் அவங்களுக்கு நடிக்க தெரியாத யதார்த்த நிலை, இப்படி பல கோணத்துக்குள்ள இந்த துளாராசி நேயர்கள் அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்ட அவதிப்பட்டவங்க ஜான்சி ராணியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி குழந்தைய முதுகுல கட்டிட்டு போருக்கு போகிற ஒரு இந்திய பெண்மணி மாதிரி இந்த தேசத்துக்கு துளாராசி நேயர்கள் உள்ளவங்க. நியாயத்திற்காகவும் ஞானத்திற்காகவும் போராடக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவங்களை இந்த சனி பகவான் அஞ்சிலிருந்து ஆட்டி படைச்சார், படாத பாடுபட வச்சார். குழந்தைகள் இல்லாதவர்கள் குழந்தைக்காக இயங்குதலும், குழந்தைகள் உள்ளவர்கள் குழந்தையால் பல கஷ்டத்தை அதை படிக்க முடியாத அவதிப்பட்டதும், கணவன்மார்களுக்கு இடையில ஒரு ஆண்களுக்கு பல இன்னல்கள் வெளியிலிருந்து வந்ததும், பெண்களுக்கு தன் கணவனால் பல பிரச்சனையும் வந்து கொண்டுதான் இருந்தது. காரணம் புரிதல் இல்லாமல். புரிதல் இல்லாமல் ஆக்குவது யாரு? சனி பார்வை இருந்தது, குரு பார்வை இருந்தது. சனி 6 5ல் போய் உட்காந்தது. சுகஸ்தானத்துக்கு 4க்கு உடையவன் 5ல் போய் உட்காந்தான். அப்போ கோணத்தில் இருக்கும்போது நல்லது தானே செய்யணும். ஆனால் அந்த இடத்திலே சனி சாரமும் இருக்குது. எல்லாத்துக்கும் நீதி கேட்டு நீதி கேட்டு ரொம்ப வேதனைக்கு ஆளான ராசி நேயர்கள் தான் இந்த துளாராசி நேயர்கள். அப்படிப்பட்ட நீதிக்கு உள்ள அரசர். ஏன்னா அந்த வீட்டில் சனி உச்சம். உச்சம்னா சத்தியத்தோட நெறி தவறாத வாழக்கூடியவங்க. பொய் சொல்லுன்னா நான் ஏன் சொல்லணும்னுவாங்க, அது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை நான் ஏன் செய்யணும்னுவாங்க. அந்த இடத்துல சொன்னாதான் தப்பிக்கலான்னா எப்படிப்பட்டு நான் சொல்ல வேண்டான்னு இவங்க என்ன சொல்லுவாங்க, புடிவாதத்தில் அழிகிறான்னு சொல்லுவாங்க, புடிவாதத்தில் அவன் அழிகிறான்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. கணவனோ மனைவியோ ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் இதை மாதிரி ஒரு பொக்கிஷமான ராசி வேற எதுவும் கிடையாது. அது இந்த சனி பெயர்ச்சியில் வக்ர நிவர்த்தியில், இந்த சனியுடைய வக்ர நிவர்த்தியில் அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள்.
எப்படி நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க, அடுத்தவன் ரெண்டு பேரும் சண்டையை போட்டு உனக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவான். உனக்கு வேலையே இருக்காது. இவ்வளோ நாள் நீ வேலையால் பல பிரச்சனைகளெல்லாம் மனசை குழப்பிட்டே இருந்தீங்க. இப்போ என்ன பண்ணுறான், நாலு பக்கமும் உங்களுக்கு என்ன தேவையோ அது நடந்தே தீரும். உன்னை எதிர்த்தவங்கெல்லாம் உனக்கு சரண்டர் ஆவாங்க, உன்னை எதிர்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் தன்னை எப்படி போனாலும் அவங்களுக்கு அடிமையாக இருந்தவங்க அவங்களுக்கு இன்னும் அவங்கள்ட்ட போய் ஏன் இப்படி வச்சுக்கிற, ஏன் அவனை போய் இப்படியெல்லாம் படுத்துறேன்னு அவங்களுக்கு யார் இவங்கெல்லாம் போய் அணுகுனா, துளாராசிக்காரங்களுக்கு எதிராக அணுகுனால் மற்றவங்களெல்லாம் துளாராசி நேயர்கள்ட்ட இப்போது போகாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க, சொல்லுவாங்க. அப்படி தான் அமையும். அப்படி மீறி போய் இவங்களுக்கு தாக்குதல் நடத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஒன்றை மாட்டி விட்ருவாங்க, மாட்டி விட்டுரும். ஏன்? பராகிரம ஸ்தானம் மட்டும் இல்லை, தைரிய ஸ்தானம் மட்டும் இல்லை, உண்மையான ஸ்தானம் தான் ஆறாம் இடம். லைட்டாக வாலாட்டலான்னு நினைக்கிற இடம் எதிரிகள், லைட்டாக கடன் வாங்கலான்னு நினைக்கிறது, ரோண ரோகம் பிணிப்பிட வரும் இடமானது. ஆனால் இத்தனையும் எதிர்க்கும் சக்தியும் அதுதான் கொடுக்கும். அந்த விரயத்துடைய புதனும் அங்கே தான் இருக்கார் சாரம். அந்த சாரத்திலையும் அந்த சனி பகவான் போகும்போது கூட 9 கூடைய வேலை செஞ்சுட்டு போயிடுவார். ஆகையினால இந்த ராகுகேது பயிற்சி தான் இவர்களுக்கு ஒரு வித்தியாசமான சூழ்நிலை உண்டு பண்ண போகுது. அந்த ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடி யாரெல்லாம் மார்ச் மாதம் 15 தேதிக்குள், அடுத்தது பிப்ரவரி 15 தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் அவங்க வயதிற்கேற்ப அவங்க முன்னோர்களுடைய பாரம்பரியம் மிக மிக கொடுமையான கஷ்டத்தில் அகப்பட்டிருக்கும். அவங்களுடைய குடும்பத்தார்கள் வந்து தற்கொலை பண்ணி இறந்திருப்பாங்க, அகால மரணங்கள் அடைஞ்சிருக்கும். அவங்க குடும்பத்தை விட்டு ஊரை விட்டு புறப்பட்டு வேறு ஊருக்கு ஒடியாந்துருவாங்க. அப்படி ஒடியாந்தவங்கெல்லாம் திரும்பி போக முடியாத, குலதெய்வத்தை பார்க்க முடியாத அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்ட நேயர்கள் இந்த துளாராசி நேயர்கள். உங்கள் பிரச்சனை நீங்கள் இதுவரையும் போங்கன்னு சொன்னால் கூட எதையுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ எப்படியும் ஒரு ஆறுதலுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் நம்ம போகணுன்ற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்துடுவீங்க. ஆகையினால உங்களுடைய வயதிற்கேற்ப உங்களுடைய தொழிலுக்கேற்ப உங்களுக்கு பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த சூரியனானது உச்சத்தை நோக்கி போகிறான், குரு நீச்சத்தை நோக்கி வரான். பாருங்க, யாரெல்லாம் எப்படி இருந்தால் எதிரும் புதிருமா மாட்டுது. ஆகினால சக்தி வாய்ந்தவர்கள் எல்லாம் பலம் இழந்தும் சக்தி பெறாதவர்களெல்லாம் பலம் உயர்ந்து போகிற ஒரு சூழலில் இந்த துளாராசி சனி பெயர்ச்சி இருக்குது.
இவற்றை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி மீன ராசியில் உட்காந்துக்கிட்டு அது பேலன்ஸ் பண்ணும். ஆகையினால் உங்களுடைய உடலை கவனமாக வைத்து கொள்ளுங்கள். உங்களையோ உங்கள் குடும்பத்தாரையோ உங்களை சார்ந்தவர்களோ பாதிப்பால் நீங்கள் ஆஸ்பத்திரி போக வேண்டிய சூழ்நிலை வரும், இல்லை நீங்களே போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதிலிருந்தெல்லாம் நீங்கள் மீட்டு வெளியில் வர வேண்டுமானால் உங்களுடைய துல்லியமான யோசனையை தெளிவான இடத்துல கேட்டு தெரிந்து அதற்கான ஜபதபங்களை கொண்டு நீங்கள் வெள்ளி செவ்வாய் விரதம் எடுத்து அடுத்தவங்களுக்கு அன்னதானங்கள் போட்டு உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
துலா ராசிக்கு தான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா 12 ராசியில உங்க ராசி தான். இது எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, முதல் விஷயத்துல உங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, பஞ்சம ராகுவா இருக்கிறாரு. அடுத்தது 11ஆம் இடத்துல லாபக்கேதுவா இருக்கிறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்ப சனி பகவான் உங்களுக்கு 80% உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கிறாரு. அடுத்தது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து உங்க ராசியை 5ஆம் இடமா பார்க்கிறாரு. சரிங்களா? உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார், பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறார், பாக்கிய குருவா இருக்கிறாரு. குருவை டைரக்டா உங்க ராசி 5ஆம் இடமா பார்க்கிறாரு, புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப ஆல்ரெடி பஞ்சம ராகு லாபஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால உங்களுக்கு ராகு கேதுடைய பலமும் உங்களுக்கு நல்லா இருக்கு. குருவும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. குரு உங்களுக்கு 5ஆம் இடமும் உங்க ராசி பார்க்கிறாரு. குருவுடைய பார்வை 5 7 9 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப இந்த ரெண்டு காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால இந்த சனி வக்ர நிவர்த்தி எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப இந்த சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க ராசி வந்து துலா ராசி. துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன்னா யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்கிற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான்னு சுக்கிரன் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சுக்கிரன் பார்த்தா நிச்சயமா திடீர் திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். அப்ப இந்த உடைய துலா ராசின்னா என்ன அப்படின்னு பார்த்தா தராசு ராசி. அந்த உடைய துலா ராசிக்கு பாருங்க சிம்பிள் போட்டிருப்பாங்க, அது என்னன்னு பார்த்தா தராசு. தராசுன்றது யார் கையில் இருக்கும்? ஒண்ணு நீதிபதி கையில் இருக்கும், இல்லைன்னா நம்மளோட உழைப்பாளர்கள் கையில் இருக்கும். இந்த ரெண்டு பேருமே பார்த்தோன்னா நேர்மையா இருக்கக்கூடியவங்க தான். அந்த ராசி தான் உங்க ராசி. எப்பயுமே அடிச்சுட்டு கொடுத்தா கூட வாங்கி சாப்பிட்டுருவீங்க. கள்ளங்கவடம் இல்லாத ராசி துலா ராசி. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாத ராசி துலா ராசி. துலா ராசிக்கு வந்து இது மாதிரி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, அதே மாதிரி ஒரு பெண் கிரகம். இன்னைக்கு துலா ராசி பொறுத்த வரைக்கும் சாதிக்க பிறந்த ராசி.
அப்ப இந்த துலா ராசின்றது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க சாதிக்க பிறந்த ராசியா இருந்தாலும் அதாவதுன்றது பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சரம் திறம் உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்க ராசி வந்து சரம் ராசி. கொஞ்சம் பிடிவாத குணம் உள்ள ராசி. எப்பயுமே கொஞ்சம் பிடிவாதம் உங்கள்கிட்ட கொஞ்சம் நிறைய இருக்கும். அதே சமயத்துல வந்து பார்த்துட்டு அப்படின்னா இன்னைக்கு பஞ்ச போதத்துல உங்களோட ராசி என்னன்னு பார்த்தா காற்று ராசி. நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த பஞ்சபோதத்துல உங்க ராசி வந்து பார்த்தா காற்று ராசி. காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும். அப்படின்னா என்ன? முன்னெச்சரிக்கையே இருக்கக்கூடிய ராசி. தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்ற மண்ணதை ஒட்டுன்ற மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயம் பண்ணலாமா இல்ல பண்ணக்கூடாதா, செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னுட்டு முன்கூட்டி நீங்க ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டு அந்த காரியம் பண்ணீங்கன்னா அது தப்பான காரியமா இருந்தா கூட உங்களுக்கு ரைட்டா தான் முடியும். ஆனா அதே ஒரு விஷயத்தை வந்து எடுத்தமோ கமுத்தமோன்னு பண்ணணும் அப்படின்னா அது நல்ல விஷயம் கூட கெட்ட விஷயத்துல முடிஞ்சிடும். ஒன்னாச்சுங்களா? அதே மாதிரி நம்மளுடைய அந்த உறுப்புகள் இருக்கு பாத்தீங்களா, உடல் உறுப்புகள், அந்த வகையில பார்த்தா எந்த ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்னி கர்ப்பப்பை சார்ந்த ராசி. பொதுவாகவே துளாராசிக்காரங்களுக்கு பாருங்க, அதாவது கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயம், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயம், எனக்கு தெரிஞ்ச துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டு விஷயத்துல கண்டிப்பா எப்பயுமே பாதிப்பு கொடுத்துட்டே இருக்கும். சுக்கிரன் கெட்டு போனால், உங்க ராசியாதிபதி கெட்டு போனால் கிட்னி மற்றபடி கர்ப்பப்பை, இந்த ரெண்டு விஷயத்துல நிறைய அந்த லைன்ல வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை, மாதவிடாய் பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை, மென்சஸ் நேர தொந்தரவு, ரெண்டாவது நீர்க்கட்டி, அது போக வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது வந்து கிட்னி. இன்னைக்கு வந்து சுகர், ப்ரெஷர். ஏன்னா சுகர் அதிகமாகும் போது கிட்னி லிவர் கட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மங்கை, மது, சூது. இப்போ மது எல்லாம் பார்த்தீங்கன்னா குடிக்கும்போது நம்ம கிட்னி கெட்டு போகும். அப்போ மேக்சிமம் துளாராசிக்காரங்களுக்கு மெயினாக பாதிப்பு கொடுக்க வேண்டிய உறுப்புகள் என்னன்னு பார்த்தா கிட்னி மற்றும் கர்ப்பப்பை. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு அது உடனே நீங்க சரி பண்ணிக்கிறது பார்த்துக்கிறது நல்லது, அசால்ட்டா இருக்க வேண்டாம். ஆனா இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி பிரச்சனை இருந்தா கூட சரியாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்க தவிர அது பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப வந்து உங்களுக்கு நான் முன்னே சொன்னேன், ராகு கேது உங்களுக்கு நல்ல பலமா பாக்குறாரு, குரு நல்ல பலமா இருக்கிறாரு. இப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உங்களுக்கு சனியும் உங்களுக்கு நல்ல பலமா இருக்கிறாரு, ரோகஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதாவது உங்களுக்கு ரோக சனியா இருக்கிறாரு. பொதுவா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது 80% சப்போர்ட் பண்றாரு, குரு வந்து 95% சப்போர்ட் பண்றாரு, ராகு அதாவது இந்த சனி வந்து 92% உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு.
அப்ப இந்த மூணுமே ஒரு ஜங்ஷனா இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு யாருதுன்னா துலா ராசி தான். அப்ப இந்த துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்கர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா நிச்சயமாவே உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுதுன்றதெல்லாம் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாசம் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் 28 வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொழில் வேலை பறி போனது, வேலை நீங்களே விட்டது, அதாவது பண கஷ்டம் வந்தது, மருத்துவ சார்ந்த செலவுகள் வந்தது, நம்பிக்கை நாணயம் கெட்டு போனது, உடல் உபாதைகள் கொடுத்தது, அதாவது வாங்காத கடனுக்கு வட்டி கட்டினது, பங்க சொல்லு, அவமானம், மொத்தத்துல தேவையில்லாத பேரு, மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. இப்படி சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். ஏன்னா நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு வீடியோ அப்படின்றது அதிகபட்சம் ஒரு 10-12 நிமிஷத்துக்குள்ளார முடிக்கணும் அப்படின்னா, அதாவதுன்றது அதுக்குள்ளார நம்ம கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிதான் ஆகணும். அதனால என்ன சொல்றேன்னா, துலா ராசிகர்கள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. 1000 கஷ்டங்கள் கொடுத்தாலும் ஜமாளிக்கிற பக்குவத்தையும் கொடுக்கக்கூடிய ராசி யாருன்னா துலா ராசி தான். அதுதான் முன்ன சொன்ன சாதிக்க பிறந்த ராசி. இப்படி பார்த்துட்டீங்கன்னா அப்ப இவ்வளவு கஷ்டத்திலுமே நம்ம எதை தொட்டா எந்த சாமி கும்பிட்டா நல்லா இருக்கும் அப்படி பார்த்தா நரசிம்மரை கும்பிடுங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்க அதாவது வந்து துலா ராசியில பிறந்த உங்களுக்கு எப்பயுமே நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க, நரசிம்மரை கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த உடல் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை, இந்த குடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனை, அது போக இந்த கண் திருஷ்டி, பொறாமைகள், சத்ருக்கள், இது எல்லாமே குறைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து உகந்த தெய்வம் நரசிம்மரை கும்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன அப்படின்னா, அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா கல்வி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். கல்வியில உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வாழ்றதுக்கு உண்டான வழி ஏதாவது இருக்கா? இல்ல இதெல்லாம் தாண்டி ஏதாவது வெளிநாடு வெளியூர்ல முயற்சி பண்ணலாமா? இல்ல சொந்த தொழில் ஏதாவது செய்யலாமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க ஆயிரம் விஷயத்துல இறங்கியிருப்பீங்க, 1000 உங்களுக்கு தோல்வி அடைஞ்சு ஒரு சிலர் வெற்றி அடைஞ்சு இருந்திருந்தாலும் மனசுல உங்களுக்கு கேள்விகள் என்னன்னா, எப்ப நடக்கும், இது எப்ப தீரும், எப்ப நமக்கு நல்ல மேல வருவோம், கஞ்சி குடிச்சா கூட எப்ப நிம்மதியா குடிப்போம், கடன் பிரச்சனை இல்லாத எப்ப இருப்போம், இந்த கேள்விகள் உங்களை சுத்திக்கிட்டே இருக்கும். பணம் இருக்குதுன்னு ஆட மாட்டீங்க, இல்லைன்னு சொல்லிட்டு முடங்கி படுத்துக்கவும் மாட்டீங்க. எப்பயுமே உங்க ராசி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு சமமான ராசி. அதாவது சமமான ராசி எப்படின்னா ஒரு விஷயத்தை சிந்திச்சு செயல்படக்கூடிய ராசி துலா ராசி. ஆனா கண்டிப்பா நான் சொல்றது என்னன்னா, படிப்பு சார்ந்த தடைகள் உங்களுக்கு விலகும். அது போக இந்த காதல் விவகாரம் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் தடைகள் விலகும் உங்களுக்கு. மாமன் பொண்ணு இருக்குது கொடுப்பாங்களா, அத்தை பையன் இருக்கிறாங்க கிடைப்பாங்களா, சொந்தத்திலேயே மாப்பிள்ளை பொண்ணு இருக்குது அமையமா, அப்படின்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொது பலன்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி வக்கர நிவர்த்தி எல்லாம் நிச்சயமா உங்களுக்கு இந்த திருமண தடைகள் விலகிறது மட்டுமே இல்லை, உங்க உறவுகள் எல்லாம் சேர்த்து வைப்பார். உறவுகள் எல்லாம் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
அதாவது வந்து இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மனசங்கடத்துல பிரிஞ்சுட்டுங்க, பேசுறது இல்லை, 1000 பிரச்சனை இருக்குது, எங்களுக்குள்ளார வந்து கீரி பாம்பா இருக்கிறோம், மொத்தத்துல எங்களோட குடும்பமே இன்னைக்கு ஒரு அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்குங்க. இது எல்லாம் மாறுமா அப்படின்னா ஒருத்தருடைய சுய ஜாதகத்தை நம்ம பார்க்காம நம்ம 100% ஒரு விஷயத்தை முழுமையா சொல்ல முடியாது. கை கொடுத்தா திமிரிடலாங்க, வாய் கொடுத்தா திமிர முடியாது. அப்ப துளாராசிக்காரங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, சாதிக்க போறத நேரம் தான் இந்த நேரம். சாதிக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே அப்படியே இருக்குன்னு கேட்டா, இதுல யாராவது ஒரு சிலரோட ஜாதகம் கெட்டு போய் அவங்களுக்கு நல்லது நடக்கல அப்படின்னா நிச்சயமா அது வந்து நம்ம சொல்றது தப்பா போயிடும். அப்ப என்னன்னா, இண்டிவிஜுவலா உங்க ஜாதகம் நல்லா இருக்குதா, வாழ்ற இடத்துக்கு போக போறீங்களா, வளர போறீங்களா, தொழில் தொடங்க போறீங்களா, திருமண தடைகள் விலகுமா, புத்திர பாக்கியம் கிடைக்குமா, இது எல்லாமே உங்களுக்கு இண்டிவிஜுவலான விஷயங்கள் ஏதாவது மாறுமா அப்படின்னா உங்க ஜாதகத்துக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தா நீங்க கேளுங்க, உங்களோட டவுட்டை நான் கிளியர் பண்றேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 12ஆம் நாள், அதாவது 28/11/2025 வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுபதினத்தில் 28/11/2025 முதல் 27/7/2026 வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீசனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்கள் ஐயா இருக்கிறது இருக்கிறதுபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி, வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த 240 கிட்டத்தட்ட ஒரு 240 நாள் 200 நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த 12 ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது துலாம் ராசி. இருப்பதோடு பழகு, அதுதான் உனக்கு அழகு. எப்படி? இருப்பதோடு பழகு, அதுதான் உனக்கு அழகு. இல்லாதவற்றை நினைத்து காலத்தை வீணாக்காதீர்கள். எப்போதும் போதுமென்ற மனம் பொன் செய்யும் மருந்தாக கொண்ட நீதியும் நேர்மையும் அன்பும் பாசமும் தர்மமும் கொண்ட துலாம் ராசி நேயர்கள்.
பார்த்தீங்களா? அப்ப துலாம் ராசி காலபுருஷனுக்கு 7, சமசப்தம ராசி. அது மட்டும் இல்லை, வசிய ராசி. அது மட்டும் இல்லை, டூயட் ராசி. அது மட்டும் இல்லை, காதலுக்குரியது துலாம் ராசி, கண்ணியத்துக்குரியது துலாம் ராசி, மதிப்புக்குரியது துலாம் ராசி, டூயட்டுக்குரியது துலாம் ராசி. சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். முன்னோர்கள் அப்படி நம்ம கொடுத்துருக்காங்க. படிக்கணும், படிக்கணும். எங்கள் கேமராமேன் வருவார், நான் எக்ஸாம் மாதிரி படிச்சுட்டு இருப்பேன். எல்லாருமே கேட்பாங்க, என்னங்க பண்ணுறீங்க ஐயா? நான் படிச்சுட்டு இருக்கிறேன். செய்யும் தொழில் தெய்வம் இல்லையா? Work is worship. அப்பத்தான் எல்லாத்துக்கும் மதிப்பு இருக்கும், எல்லாத்துக்கும் மரியாதை இருக்கும். பார்வையில் பாடங்கள் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்களே, யாருக்காக? மக்களுக்காக. யாருக்காக? நேயர்களுக்காக. உள்ளதை உள்ளபடி சொல்லணும், சொல்வதை உண்மைப்பட திறம்பட சொல்லணும். அப்படிப்பட்ட குணமும் இருக்க வேண்டும். அடிப்படை தன்மை ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க துலாமுக்கு. ராசிநாதன் சுக்கிரன் 7க்கும் ராசிநாதன் பாருங்க, 1க்கும் 8க்குரியவன், பிரச்சனையே கிடையாது. அவர் பாட்டுக்கு இருப்பார். உங்களுடைய ராசிக்கு சனி துலாம் ராசி, உங்க ராசியில தான் என்ன பண்றாரு? உச்சம் பெறுகிறார். பார்த்தீங்களா? 12 ராசியில சனி ஏங்க சிம்மத்துல உச்சம் பெறக்கூடாது, கடகத்துல உச்சம் பெறக்கூடாது, மீனத்துல உச்சம் பெறக்கூடாது? ஏன் அதை எடுத்திருக்காரு? எதுக்கு துலாம் எடுத்திருக்காரு? அதுதான் நல்ல வயல், அங்கேதான் புதையல் கிடைக்கும், அங்கேதான் புனிதம் இருக்கின்றது, அங்கேதான் பொக்கிஷம் இருக்கின்றது. அதனால துலாம்ல சனீஸ்வரர் உச்சம். சனீஸ்வரர் யாரு? நீதிபதி. சனீஸ்வரர் யாரு? தர்மகர்த்தா. சனீஸ்வரர் யாரு? உழைப்பாளி. சனீஸ்வரர் யாரு? முதலாளி. எங்க சிம்மராசிக்காரங்களோட உழைப்பையும் முதலாளியும் சேர்த்து செய்யறவங்க செய்ய மாட்டாங்க. மேசராசி செய்யாது, மிதுனமும் செய்யாது. யார் செய்யறது? மகரமும் கும்பமும் செய்யும். எந்த வேலை வேணாலும் செய்யணும்டா அப்படின்னு யார் சொல்றாங்க? நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். போய் ஹோட்டலில் உட்காருவோம். ஹோட்டலில் உட்காந்து நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு இலையை போட்டுருவாங்க. அப்போ இலையை போட்டோன்னா தண்ணி கொண்டாந்து வைப்பாங்க, உப்பு சால்ட்டு உப்பு சமுத்திரம் கொண்டாந்து வைப்பாங்க. அப்புறம் ஒவ்வொரு காய்கறி கொண்டாந்து வைப்பாங்க. வச்சு அங்கே வர்ற கஸ்டமர் வந்து ஒரு காய் எடுத்து சாப்பிட்டுப்பாரு. என்ன காய் நல்லா இல்லை கூப்பிடியா அப்படின்பாரு. யாரை கூப்பிடுறது? உங்கள் ஓனருங்க. ஐயா நான் தான் ஓனரும்பார். ஓ, ஓனர் கல்லாவில் இருக்கணும், நீ காய்கறியை வச்சுட்டு இருக்கிற. இல்லைங்கய்யா, எல்லாமே நான் தான் ஐயா. நல்லா இல்லையா? அரியா இனிமேல் நல்லா பண்ணிடுறியா? எப்படி இனிமேல் நல்லா பண்ணிடுறியா? அந்த எண்ணங்கள், அந்த உயர்வான எண்ணங்கள், அந்த பொறுமையான எண்ணங்கள் யாருக்கு வரும்? மகரம் கும்பம் துலாம். மகரம் கும்பம் துலாம். எது செஞ்சாலும் பொறுத்துக்கிறோம்.
சார் என் தலையில் என்னைய மீறி என்னைகிட்ட வந்தாங்க சார், என்னிட்ட வந்து வந்து தான் சார் படித்தாங்க, என்கிட்ட வந்து படிச்சுட்டு இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் என்ன அப்படியே தான் சார் இருக்கிறேன். அதுவும் துலாம் தான். எல்லாத்தையும் ஏணி போல ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, ஏற்றி விடப்பா, தாங்கி விடப்பான்னு சொல்றோம்ல, அதுல துலாம் தான் முதல்ல நிற்கக்கூடியது வரிசையில. அப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க தான் துலாம். அப்ப வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் துலாமுக்கு? சற்று ஆறுதலை கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன் ஆறுதலை கொடுக்கும்? உங்க ராசிக்கு ஆறுல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஆறுல அறமும் இல்லை. யார் இருக்கிறாரு? எம்பெருமான் இருக்கார், நீதிபதி இருக்கிறார், தர்மதிபதி, தர்மத்துக்குரிய சனீஸ்வரர் இருக்கார். அப்ப ஆறில் சனீஸ்வரர் இருந்தா எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் கொடுப்பார் கண்டிப்பாக. துலாம் ராசிக்கு உச்சம் பெற்ற ராசி, நட்பு ராசி, பகமே கிடையாது. அப்ப உங்க தசா புத்தியை பார்த்துக்கங்க. அந்த ஷேடு பிளானட்டு ஒளி பிளானட் மட்டும் ரெண்டு மிங்கிள் ஆகக்கூடாதுங்க நேயர்களுக்கு, அதுதான் முக்கியம். அப்ப சனி நிவர்த்தி உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி கிடையாது, கண்டகச்சனி எல்லாமே கடந்து போயிட்டீங்க, எல்லாமே நிலைச்சிருக்கக்கூடியது. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. விவசாயம் உங்களுக்கு வேண்டியது விவசாயம். கண்டிப்பாக துலாமுக்கு விளைச்சல், பயிர், நல்ல வளர்ச்சி, நல்ல செழிப்பான பயிர், நல்ல மரங்கள், அது தேக்கு மரம், வெண்தேக்கு, என்ன மரங்கள் வச்சாலும் சரி, கொய்யா, பலா மரங்கள், எந்த மரங்கள், மரம் சம்பந்தப்பட்ட தொழில் அத்தனையும் உங்களுக்கு தான். அழகு சம்பந்தப்பட்ட தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்டது ஏற்கனவே ரிஷபத்துக்கு சொல்லியிருக்கிறோம். அப்போ ரிஷபத்துக்குரியதான் இதுக்கு வரும். அழகு சம்பந்தப்பட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்டது, பேக்கரி சம்பந்தப்பட்டது, இனிப்பு சம்பந்தப்பட்டது, நடனம், நாட்டியம், மீடியம், வெளிநாடு. வெளிநாடு போகாமல் இருக்கவே முடியாது துலாம். வெளிநாடு போகாமல் இருக்க முடியாது. வெளிநாட்டுக்கு போக வேண்டியது, வெற்றி மேல் வெற்றியை கொடுக்க வேண்டியது. அதுலேயும் சுவாதி அங்கே இருக்குது. யாரா இருக்கார் பார்த்தீங்களா? ஏற்கனவே சொல்லி விசாகம், சித்திரை, சுவாதி. விசாகம், சித்திரை, சித்திரை, விசாகம், சுவாதி. சித்திரை, சுவாதி, விசாகம் ரொம்ப மூணு பேருமே குருமார்கள், மூணு பேருமே குருமார்கள். சித்திரையும் நம்ம அசைக்க முடியாது, விசாகத்தையும் தொட முடியாது. இடையில இருக்கிற சுவாதி எல்லாத்தையும் வந்து பாரு அப்படின்றவார் யாரு? ராகு பெருமான். அப்படிப்பட்ட நட்சத்திர அதிபதிகள் இருக்கிறதுனால நிச்சயமாக வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக ஒரு தடவையாவது போகணும், முயற்சி பண்ணுங்க. வக்கர நிவர்த்தி உங்களுக்கு நல்லதே கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.